சாப்பாட்டுல குறையா, போட்டுக்கிற ட்ரெஸ்ல குறையா, படிப்புல குறையா? அவனை ஆசை சேர்த்து படிக்க வச்சிருக்கிறேன்.
என் அம்மா இல்லாதான் என் குறை.
அந்த குறைய தீர்க்க தான் இவன் இருக்காள.
நீங்க ரெண்டு பேரும் பண்ண கூத்து தெரிஞ்சுதா எங்க அம்மா உள்ளுக்குள்ள குமரி குமரி நெஞ்சு வெடிச்சு செத்து போச்சு. என் அம்மா இருக்கிற இடத்துல வேற யாரும் என்னால நினைச்சு பார்க்க முடியாது. முதல்ல அவங்கள வெளியே போக சொல்லுங்க.
யார வெளியே போக சொல்ற?
நிறுத்தியா? யாரும் வெளியில போக வேண்டாம். நான் என் பேரனை அழைச்சிட்டு போறேன். வாயா.
என் பொண்ணோட குளிமோட்ல ஊத்துற பாலோட ஈரம் கூட இன்னும் காயல. அதுக்குள்ள இன்னொரு தேடி கூட்டிட்டு வந்து நிப்ப. தலைக்கு வசந்த புள்ள அதை எப்படி ஏத்துக்கோ? பேசுற பேச்சு. செல்வம் வாப்பா, நாங்க இருக்கோம், பாத்துக்க.
ஆமாயா, கிளம்பு.
போடா போ, நாளை எரும மாடு வாங்கி தருவாங்க, போய் மேய்.
பூவையே பார்த்து பார்த்து வளர்க்கிறவையா நான். என் பேரனை.